அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒரு வைத்தியசாலை ஒன்று போயிருந்தேன். அங்கே வந்து அந்த வைத்திய அதிகாரியோடு ஒரு சில விஷயங்கள் பேசுகின்ற பொழுது, நாங்களும் டாக்டர் அர்ச்சுனா போல வீதியில் இறங்கி போராட வேண்டிய சூழ்நிலைக்குள்ளான் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற ஒரு வைத்தியர் சொல்லியிருந்தார். சார், இதுக்குள்ள என்ன நடந்துக்கிறது, உண்மையான விஷயங்கள் என்ன, இங்கே மக்களுக்கு அல்லது புலம்பெயர் தேசத்தை புலம்பெயர் தேச மக்களுக்கு வந்து சொல்கின்ற விடயங்கள் உண்மையா இல்லையா, இது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருவார், என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். அண்மையில் என்னுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு வைத்தியசாலை, பெரிய வைத்தியசாலை, நீண்ட காலமாக அந்த வைத்தியசாலை இருக்கிறது. பல தகாஸ் தசாப்தமாக அந்த வைத்தியசாலை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வைத்தியசாலையில் ஒரு சிகிச்சைக்காக நாம் வந்து தொடர்ச்சியாக ரெண்டு நாட்கள் அங்கே செல்ல வேண்டிய வாய்ப்புகள் இடம்பெற்றது. தொடர்ச்சியாக ரெண்டு மூன்று நாட்கள் அந்த வைத்தியசாலைக்கு செல்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற வைத்திய வைத்தியர், தாதியர் அல்லது வந்து அங்கே செய்கின்ற சுகாதார தொண்டர்கள் ஒரு சிலர் வந்து நமக்கு பழக்கமாகி கொண்டாங்க. அவங்களோட பய பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. எல்லாமே ஒரே கிராமம், ஒரே ப பகுதியை சேர்ந்தவர்கள் அப்படின்ற பொழுது ஓரளவுக்கு அவர்கள் தெரிந்தவர்களாக இது ஒரு வகையில் வந்து பழக்கப்பட்டவர்களாக இருந்தாங்க. அவர்களோட பழகுவதற்கான வாய்ப்புகளும் கிடைத்தது. இப்படியே இருக்கின்ற பொழுது நான் சிறுவர்களாக இருந்த காலங்களில், சிறுவனாக அந்த வைத்தியசாலை போன காலத்தில் இருந்த சிகிச்சை பிரிவு அறைகள் இன்றும் அதே சிகிச்சை பிரிவு அறைகளாகவே இருக்கின்றன. எந்தவித மாற்றங்களும் இல்லாமல். நிலம் பார்த்தீங்க சொன்னால் அழுக்காக இருக்கிறது. அங்கே இருக்கின்ற சுகாதார தொண்டர்களோ அல்லது சுகாதார பணியாளர்கள் எதை கேட்டாலுமே எடுத்தெறிஞ்சு பேசுகின்ற விஷயம், அல்லது வந்து முதலாவது அந்த துண்டு இருக்கிற டிக்கெட் எடுக்கிற இடம்னு சொல்லுவாங்க, அங்கே போய் கேட்டால் அவங்களே வந்து ஒரு சரியான முறையான வழிகாட்டல் இல்லை, எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, இப்படியான விஷயங்கள் இருக்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட அந்த வைத்தியசாலையில் அந்த டிக்கெட் கொடுக்குற அந்த பணியில் வேலை செய்கிற சுகாதார தொண்டர் அவர்களிடம் வந்து நான் கேட்டேன், இதுக்கு எங்கே அப்படி போகிறேன்னு சொன்னால் எனக்கு தெரியாது, நீங்கள் இப்படி இப்போ அங்கே போய் வேறு யாரையும் கேளுங்க, இப்படி ஒரு பொறுப்பில்லாத பல்கள் சொன்னால் சரி, இவைகள் ஆண்டாண்டு காலமாக நடக்கின்ற விஷயங்கள். இதை தாண்டி அவர்களுக்கும் ஏதாவது தனிப்பட்ட பிரச்சனைகள், தனிப்பட்ட விஷயங்களில் அல்லது குடும்ப பிரச்சனைகள் காரணமாக அதோட வேலைக்கு வந்திருப்பாங்க அப்படின்றோ என்னை நானே சமாதானப்படுத்தி கொண்டு அடுத்த கட்டமாக நகர்ந்து அடுத்தடுத்த வேலைகளை போனேன். இப்படியே ரெண்டு நாட்கள் பயணிக்கின்ற பொழுது அங்கே ஒரு சில தாதியர்கள், அன்பாக பழகிற தாதியர்கள் இருக்கிறார்கள். இங்கே ஒரு சிலர் தூக்கி எறிந்து கடமைக்கு வேலை செய்கின்ற தாதியர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி அன்பாக பழகின்ற சுகாதார தொண்டர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி தூக்கி எறிஞ்சு பேசுகின்ற சுகாதார தொண்டர்களும் இருக்கிறார்கள். நாங்கள் ஏதோ அவேட்ட கையேந்தி நிற்கிறோம் அப்படின்ற நிலையில் பேசுபவர்கள் கூட இருக்கிறார்கள். சரி, நமக்கு வருத்தது போயிட்டோம், நம்ம வருத்தத்தை பார்த்துட்டு வெளியில் வர வேண்டிய கடப்பாடு எங்களுடையது. அப்போ இது சம்பந்தமாக அப்படியே நகர்ந்த அடுத்த கட்டமாக வைத்தியரோட போகின்ற பொழுது ஒரே வைத்தியர் தொடர்ச்சியாக ரெண்டு மூன்று நாட்கள் பழகுகின்ற பொழுது பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை நான் கேட்டேன், டாக்டர், இந்த அறையை நான் சிறுவனாக இருக்கின்ற காலத்தில் நான் வந்த பொழுதும் இதே அறையில் தான் எனக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது, இன்றும் இதே அறையில் தான் சிகிச்சை அளிக்கப்படுது. அன்று நான் சிறுவனாக இருக்கின்ற பொழுது நான் பார்த்த அதே மாதிரி தான் இன்றும் இருக்கிறது, எந்தவித மாற்றங்களும் இல்லை. ஆக ஒரே ஒரு விஷயம் வந்து நாங்கள் சிறுவராக இருக்கிற காலகட்டங்களில் மின்சார வசதிகள் குறைவு, அதனால் குளிர் ஊட்டப்பட்ட அறை இல்லை, இப்பொழுது குளிர் ஊட்டப்பட்ட அறை மட்டுமே இருக்கிறது. மற்ற விதமாக எந்தவித மாற்றங்களும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் படுக்கை வசதிகள் கொஞ்சம் நவீனமயப்படுத்தப்பட்டிருக்கிறது, அதாவது வந்து எலக்ட்ரானிக் படுக்கை வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. மற்றபடி எந்த விதமான மாற்றங்களும் இல்லை இப்படின்னு சொல்லி என்னுடைய பேச்சை அந்த வைத்தியரிடம் ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த வைத்தியர் சொன்ன ஒரு விஷயம் தூக்கி வாரிப்பட்டது. அதாவது அடுத்த முறை நீங்கள் இந்த வைத்தியசாலைக்கு வருகிறது என்று சொன்னால், அல்ல ஒரு சில வருடங்களில் நீங்கள் இந்த வைத்தியசாலைக்கு நீங்கள் வருவீங்களாக இருந்தால் இந்த வைத்தியசாலையில் வந்து பல விஷயங்கள் இருக்கும். சில நேரம் இந்த அறை கூட உங்களுக்கு சிகிச்சைக்கு இருக்குமா இல்லையா அப்படின்ற விஷயம் தெரியாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் வைத்தியசாலையினுடைய கட்டிடத்தை பெருப்பிப்பதற்கு காணிகளை கூட அரசாங்கம் தருவதில்லை. எங்கேயாவது ஒரு சிலர் தனியார்கள் தான் காணிகளை தருகிறார்கள். அதனால் அதுக்கு கட்டடம் அமைப்பதற்கும் இங்கே சரியான நிதி வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட வைத்தியர் சொன்னாங்க. அப்போ நான் திருப்பி தொடர்ச்சியாக கேட்டேன், நீங்கள் இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சிடமோ அல்லது இங்கே அதுக்கு பொறுப்பாக இருப்பவர்களிடமோ இது நீங்கள் சம்பந்தமாக நீங்கள் முறையிடவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுதும், இங்கே நாங்கள் யாரிடமும் நாங்கள் இதை முறையிடுவது பிரச்சனை கிடையாது, இங்கே முறையிட்டு அதுக்கான நடவடிக்கைகள் இங்கே எடுக்கப்படுவதில்லை, சும்மா முறைப்பாடு முறைப்பாடாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் திருப்பி அடுத்த கேள்வியை போட்டேன், நீங்கள் வந்து அபிவிருத்தி குழு கூட்டங்கள் இந்த பிரதேச சபைகளில் நடைபெறுகின்றன, இந்த வடபகுதியினுடைய இப்போ இருக்கின்ற அரசாங்க என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் வந்து இது சம்பந்தமாக நீங்கள் டிசிஜி கூட்டங்களில் வந்து உங்களுடைய ப்ரொப்போசலை வந்து நீங்கள் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டபொழுது அந்த டாக்டர் சொன்னாங்க, எல்லாருமே ப்ரொப்போசல்கள் கேட்குறாங்க, நாங்களும் ப்ரொப்போசல்களை எழுதி கொடுக்குறோம், ஆனால் அதுக்கான நிதி ஒதுக்கீடுகள் இங்கே வருகிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எதுவுமே இல்லை, ப்ரொப்போசல் மட்டும் வாங்கி வைக்கப்படுகிறது, மற்றும்படி எந்த விதமான நடவடிக்கைகளும் இங்கே இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லி அந்த வைத்தியர் சொல்லியிருந்தாங்க. அவங்க பார்த்தாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக தெரிஞ்சு சொல்லுவாங்க யார் அப்படின்னு சொல்லி டாக்டர். அதுக்கப்புறமா நான் சொன்னேன், அப்போ ஓகே, நீங்கள் இது சம்பந்தமாக டாக்டர் இப்போ எங்களுடைய வைத்திய கலாநிதி அர்ச்சுனாவிட்ட நீங்களே இதை ப முறையிடலாம், அவரும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இப்போ அவர் தானே நிறைய விஷயங்கள் இந்த வைத்தியத்துறையில் வந்து மாற்றங்களை கொண்டு வருகிறார் அப்படின்ற பொழுது அந்த டாக்டர் ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அதாவது இந்த வைத்தியத்துறையில் வந்து நாங்கள் வந்து இப்போ நாங்களே விட்டுட்டு அர்ச்சுனா மாதிரி நாங்களும் வீதியில் இறங்கி நின்று போராட வேண்டிய சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்றதான் உண்மையான விஷயம். இங்கே வந்து நாங்கள் யாரிடமும் எதையுமே வந்து கொண்டு போய் கொடுத்தாலுமே இங்கே சரியான முறையில் இல்லை. டாக்டர் அர்ச்சுனா தங்களை போல ஒரு வைத்தியராக நின்று அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து போராடி கடைசியை வைத்தியத்துறையை வேணாமென்று எப்படி அரசியல் பயணத்தில் போனாரோ அதே மாதிரி தான் நாங்களும் இந்த துறையை விட்டுட்டு வெளியில் போக வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்குள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட வைத்தியர் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை சொன்னார். அந்த குறிப்பிட்ட அந்த வைத்தியசாலையில் தன்னுடைய பகுதியில் தனக்கு கீழே வந்து பத்துக்கு மேற்பட்ட சுகாதார தொண்டர்கள் பணியாற்றினார்கள் அப்படின்னு சொல்லியும், இப்பொழுது வந்து நாலே நாலு சுகாதார தொண்டர்கள்லாம் பணியாற்றுகிறார்கள், மீதி பேர் எல்லாருமே அந்த இந்த பணியை விட்டுட்டு போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ நான் சரி என்ன காரணம் டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்டபொழுது அவர் சொன்ன விஷயம் கொஞ்சம் தூக்கி வாரி போட்ட விஷயமாக இருந்தது. அதாவது சொன்னாங்க, இதாவது இந்த இந்த சுகாதார பணியில் வந்து இங்கே வந்து யாருமே நிரந்தர ஊழியர்கள் கிடையாது, இவர்களுக்கு நிரந்தரமான சம்பளம் கிடையாது. ஒரு சின்ன சம்பளம் பதினையாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு இவர்கள் வேலை செய்வதை விட ஒரு பியூட்டிஃபுல்லர், அதாவது வந்து ஒரு அழகு சாதனைப்படுத்துகின்ற அழகுபடுத்துகின்ற நிலையத்துக்கு போய் வேலை செய்தார்கள் சொன்னால், ஒரு திருமண வீடோ அல்லது ஒரு சாமத்திய வீடோ அல்லது ஒரு வந்து ஒரு பொண்ணை வந்து அலங்காரம் படுத்தினா ஒருக்கா போய் வந்தாலே அவர்களுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வரும். அவர்கள் அதை பழகிவிட்டு அவர்கள் அந்த துறையை தேர்ந்தெடுக்க போகிறார்களே ஒழிய இங்கே சுகாதாரத்துறைக்கு அவர்கள் வருவதில்லை. இங்கே சுகாதாரத்துறையில் வந்து இவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே காத்திருந்து காத்திருந்து வெறுப்பின் காரணமாக எல்லாரும் விட்டு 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 போய்விட்டார்கள். சில நேரங்களில் சுகாதார தொண்டர்களுடைய வேலையை கூட நான் தான் இறங்கி செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ உபகரணங்கள் கூட சில நேரங்கள் தராவிட்டால் தன்னுடைய சொந்த சம்பளத்தில் வேண்டி போட வேண்டிய நிலைமை இருக்கிறது. மருத்துவ மருந்துகள் தராத விட்ட தராத பட்சத்தில் வந்து தான் தன்னுடைய சொந்த சம்பளத்தில் வேண்டி போட்டு பயணிக்க வேண்டிய ஒரு நிலைக்குள் தான் இன்றைய இந்த வைத்தியசாலைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அரசாங்கம் எவ்வளவோ வெளிப்படையாக வெளியில் சொன்னாலும் உள்ளுக்குள்ளே வந்து இவ்வாறான விஷயங்கள் இடம்பெறுகிறது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் இது சம்பந்தமாக டாக்டர் நீங்கள் அர்ச்சுனாவிடம் கொண்டு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கொண்ட பொழுது அர்ச்சுனா எவ்வளோ பிரச்சனை என்று தான் பார்க்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயமும், அர்ச்சுனா இந்த அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு ஓரளவுக்கு சில விஷயங்கள் நடைமுறையில் இருக்கிறது. இதுக்கு மேலே அவரை நாங்கள் தொந்தரவு செய்ய முடியாது. அவரால் என்ன செய்ய முடியுமோ அவர் தன்னுடைய பணியை அவர் செஞ்சுட்டு போகிறாரு. நாங்களும் இந்த பணியில் இருக்கின்ற பொழுது எங்களால் முடிஞ்சவரை சரியாக செய்வோம். அப்படி இது சரியான பட்சத்தில் இது எங்களால் நடைமுறைப்படுத்த முடியாத பட்சத்தில் நாங்கள் இந்த பணியை விட்டு நாங்களும் அர்ச்சுனா மாதிரி வேறொரு களத்தை நாட வேண்டிய சூழ்நிலைக்குள்ளே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் மிகவும் கவலையான ஒரு பகிர்வை வந்து என்னோட பகிர்ந்திருந்தாங்க. அவங்களுக்கு நான் யார் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியாது. சரி, அந்த விஷயங்களை கேட்கின்ற பொழுது இதில் இன்னும் ஒரு விஷயத்தை நான் அவங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது வந்து அந்த டாக்டர் சொன்ன விஷயந்தான், ஒரு காலங்களில் நாங்கள் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி மருத்துவ பணிகளை செய்யலாம். ஆனால் இப்பொழுது வந்து நாங்கள் மருத்துவ பணிகளை எல்லாமே சட்ட ரீதியாக முறைப்படி செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்குள் இருக்கிறோம். இப்போ உதாரணமாக நீங்கள் ஏதோ ஒரு வருத்தத்தை காட்ட வருகிறீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு ஆப்ரேஷன் நிலைமையில் இருக்கிறதா, அல்லது நீங்கள் வந்து ஒரு சுகர் பிரத பர்சன், அதாவது உங்களுக்கு சர்க்கரை வியாதியோ நீரிழிவு வியாதியோ அப்படி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஏற்கனவே வந்து நீங்கள் ஒரு கிளினிக்கு போகிறீங்கன்னு சொன்னால் அது சம்மந்தமான விவரங்கள் எல்லாம் எடுத்து உங்களுக்கு என்னென்ன வருத்தங்கள் வரும், அல்ல ஒரு ஊசியை போடுகின்ற பொழுது என்ன அதனால் வந்து பிரச்சனை வரும் அப்படின்றலாம் நாங்கள் தெளிவாக ஆராய்ஞ்சு தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட டாக்டர் சொல்லி அவங்க கொஞ்சம் அந்த சட்ட ரீதியாக தங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வராமல் ஒரு மக்கள் பிரச்சனை எடுக்காத முறையில் அது பிரச்சனைக்கு மக்கள் வருகின்ற பொழுது அதனை தாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்ளக்கூடிய வகையில் தான் நாங்கள் இப்போ இருக்கின்ற இந்த நடைமுறை ஆண்டுகளில் வந்து நாங்கள் செயற்பட வேண்டியதாக இருப்பதாகவும், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து நாங்கள் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி செய்யலாம். ஆனால் இப்போ வந்து அப்படி செய்ய முடியாது. எல்லாத்தையும் சரியான முறையில் நடைமுறையான விஷயமாக நாங்கள் அ செய்ய வேண்டும், அ சட்டத்துக்கு பயந்து செய்ய செய்ய பயணிக்க வேண்டும் அப்படின்ற விஷயங்கள் இப்படி நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டாங்க. உண்மையில அந்த டாக்டர் என்னோட பகிர்ந்து கொண்ட பொழுது கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அவங்களுக்கான இந்த வெளியில் சொல்கின்ற விஷயம், நாங்கள் சுகாதாரத்துறையில் வந்து நாங்கள் அவ்வளவுக்கு ப- கொடுக்குறோம், இவ்வளோத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே ஒரு வைத்தியசாலை, ஒரு அரசாங்க வைத்தியசாலையில் போய் நாங்கள் ஒரு டாக்டரோடோ ஒரு நர்ஸோடோ அல்லது வந்து ஒரு சுகாதார பணியாளரோடோ கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்கின்ற கவலையான விஷயங்கள் அஹ், உண்மையில வேதனை அளிக்கிறது. அந்த குறிப்பிட்ட பெரிய ஒரு வைத்தியசாலை, அதில் வைத்தியசாலையில் கிட்டத்தட்ட எத்தனையோ சுகாதார தொண்டர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லாருமே விட்டுட்டு வேறு வேறு தொழில்கள், ஆண்களாக இருந்தால் விவசாயம் அல்லது வந்து வேறு வேறு பணிகளில் போகிறார்கள், தனியார் நிறுவனங்களில் போய் வேலை செய்கிறார்கள். ஒரு செக்யூரிட்டி கார்டாக இருந்தால் அவருக்கே கூட முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் நாற்பத்தையாயிரம் சம்பளம் கிடைக்கின்ற பொழுது சம்பளம் இல்லாமல் இங்கே யாருமே வருவதில்லை, எங்களுக்கு பணியாட்கள்ல இருந்து எல்லாமே சரியான கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட வைத்தியர் சொல்லியிருந்தாங்க. மிக மிக வேதனையான விஷயம். நான் அப்புறம் நான் சொன்னேன், இது சம்மந்தமாக நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டபொழுது அவர் கையை விரித்தார். நாங்கள் எந்த நடவடிக்கை போனாலும் இங்கே வந்து எதுவுமே தீர்வாக எங்களுக்கு கிடைக்காது அப்படின்ற விஷயத்தை வந்து குறிப்பிட்ட டாக்டர் பகிர்ந்திருந்தார். உண்மையில மிக வேதனையான விஷயம். இந்த விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துள்ளேன். சொன்னால் வெளியிடங்களில் அல்லது புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற எங்களுக்கு இங்கே வந்து எல்லாமே சரியான முறையில் நூறு வீதமும் சரியான முறையில் இயங்குவதாகத்தான் நாங்கள் பார்க்குறோம் வெளியிடங்கள்ல இருந்து. ஆனால் இங்கே உள்ளுக்குள்ளே வந்து அவ்வளவுக்கு உட்பூசல்கள் அல்லது வந்து சரியான முறையில் அவர்களுடைய நிர்வாக கட்டமைப்புகள், சரியான அஹ், அங்கீகாரங்கள், அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கான ஊதிய கொடுப்பனவுகள், சுகாதார தொண்டர்களுக்கான வேலை பிரச்சனை, நிரந்தரமான வேலை பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் அஹ், வைத்தியசாலைக்கான உபகரணங்கள், வைத்திய மருந்து பொருட்கள் எல்லாமே சரியான முறையில் பகிர்ந்தளிக்கப்படாமை, இப்படி நிறைய பிரச்சனைகளும் வைத்தியசாலை துறையிலே இருக்கிறது அப்படின்றத இந்த டாக்டர் ஊடாக பேசுகின்ற பொழுது நான் அறிந்து கொண்ட விஷயங்களாக இருக்கிறது. இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டு இது பற்றிய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.